சார், இந்த இடத்துல எந்த அப்பார்ட்மெண்ட்டுமே இல்லை. வா வான்னா எப்படி வர்றது?
எப்படி வர்றதா? பக்கத்தில் கட்டடா மயிறு ஆர்டர் போட்டு 1 ஹவராக வெயிட் பண்ணுமா?
சார், இந்த ரோட்டில் யாருமே இல்லை. நீங்கள் லொக்கேஷனை தப்பாக பின் பண்ணிட்டு என்ன வந்து திட்டிகிட்டு இருக்கீங்க? தயவுசெய்து பக்கத்தில் ஏதாவது ஒரு லேண்ட்மார்க் வந்து வாங்கிட்டு போங்க சார்.
நான் ரோட்டில் வந்து வாங்குறதுக்கு கடையில் ஏன்டா ஆர்டர் போட்டோம்?
சார், ஃபோனில் வேறு சார்ஜ் இல்லை, ஆஃப் ஆக போகுது. தயவுசெய்து ஆர்டர் கேன்சல் பண்ணிட்டு வேறு ஆர்டர் போட்டுக்கோங்க சார்.
இப்போ வந்து ஆர்டர் கேன்சல் பண்ண சொல்கிற? நான் இவ்வளோ நேரமாக சாப்பிடாம இருக்கேன், கேன்சல் பண்ணிட்டு நீ அதை சாப்பிட்டு போகலான்னு பாக்கியா?
சார், கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுங்க. விட்டால் ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க.
போத்தா அப்படிதான்டா பேசுவேன். என்ன பண்ணுவ? ஆ, என்ன பண்ணுவ?
உனக்கு அவ்வளோதான் லிமிட்டு.
உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. 10 நிமிஷத்தில் ஆர்டர் என் கையில் இருக்கணும்.
வாத்தா. அண்ணா, 3 பேதி மாத்திரை கொடுங்க.
ஐ, பீஸா வந்துருச்சு, குடுப்பா. எக்கா வா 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 சாப்பிடலாம். எப்பா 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 இங்கே பாருப்பா.
ஓகே சார், ஓகே சார். இல்லை சார், இங்கே வீட்டில் குழந்தைங்க.
எப்பா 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 ஓப்பன் பண்ணிதாப்பா.
இல்லை சார்.
எப்பா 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 அப்பா அப்புறம் பேசலாம்ப்பா.
ஆமாம் சார், நான் வந்துடுறேன் சார், வந்துடுறேன், கண்டிப்பாக வந்துடுறேன்.
எப்பா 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 இங்கே பாருப்பா.
ஓகே சார்.
எப்பா ஒத்தா பாருப்பா.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
நீ சொன்னதான் சொன்ன.
நான் என்ன சொன்னேன்?
ஒத்தா
அப்படிலாம் சொல்லக்கூடாது, தப்பு.
நீ மட்டும் சொன்ன.
சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறேன்ல. இந்தா சாப்பிடு.
ஹலோ
சாரி தம்பி, வேலை டென்ஷனில் ஏதோ பேசிட்டேன். சாரி, என்ன தப்பாக எடுத்துக்கிட்டாத. ஆ
சார், சார் அந்த பீஸால
ரெண்டு பேருக்கும் இதே வேலையா போச்சு.
ஏய் விடு விடு, பார்த்துக்கலாம்.
கொட்டை தெரியுது இல்ல, எடுங்க ரெண்டு பேரும். இதுக்கு தான் வாங்கி கொடுக்காதீங்க வாங்கி கொடுக்காதீங்கன்னு சொல்றேன்.
என்னப்பா?
இல்லை சார், நானும் சாரி
பரவாயில்லப்பா, இருக்கட்டும்.
சார். நான் வேணா வேறு பீஸா வாங்கிட்டு வரவா சார்?
இல்லைப்பா இருக்கட்டும், பரவாயில்ல.
சார் இந்த தடவை கண்டிப்பாக 10 நிமிஷத்தில் வந்துடுவேன்
இருக்கட்டும்பா, பரவாயில்லப்பா.
சார். வெயிட் பண்ணுங்கள் சார், வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள் சார், வரேன்.
ஏய் பரவாயில்லம்மா.